பிரபல பின்னணி பாடகி வாணி ஜெயராமின் மறைவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இசைத்துறைக்கு வாணி ஜெயராம் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் நினைவில் இருக்கும் என புகழாரம் சூட்டியுள்ளார். அவருடைய மறைவு இசைத்துறைக்கு மிகப்பெரிய இழப்பு என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi இரங்கல் தெரிவித்ததுடன் உயிரிழந்த வாணி ஜெயராமின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் வாணி ஜெயராமின் மறைவு துரதிருஷ்டவசமானது என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் இசைத்துறையில் அவரது குரல் என்றும் ஒலித்துக் கொண்டிருக்கும் என்றும் கூறியுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் டுவிட்டர் மூலம் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பிரபல பழம்பெரும் திரைப்பட பின்னணி பாடகி வாணி ஜெயராம் உயிரிழந்த செய்தி அதிர்ச்சியையும் மிகுந்த மனவேதனையும் அளிப்பதாக கூறியுள்ளார். தனது இனிமையான குரல் வளத்தால் அனைவரின் மனதிலும் இடம் பிடித்த வாணி ஜெயராமிற்கு அண்மையில் மத்திய அரசு பத்ம விருது அறிவித்து கௌரவித்ததையும் தமிழிசை சவுந்தரராஜன் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்திய திரையுலகின் புகழ்பெற்ற இசைக்குயிலாக விளங்கிய வாணி ஜெயராமின் மறைவு செய்தி அறிந்து தாம் மிகவும் வருத்தமடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல் உண்டோ அத்தனையும் பாடி ரசிகர்களை மகிழ்வித்த இசைக்குயில் வாணி ஜெயராம் மறைவு செய்தி மனத்துயரத்தை அளித்துள்ளதாக கூறியுள்ளார். இதேபோன்று பல்வேறு தலைவர்கள் மற்றும் திரையுலகினர் வாணி ஜெயராமின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். சென்னையில் வைக்கப்பட்டுள்ள வாணி ஜெயராமின் உடலுக்கு திரை நட்சத்திரங்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். வாணி ஜெயராமின் உடல் சென்னை பெசன்ட் நகர் மின்மயானத்தில் இன்று தகனம் செய்யப்பட உள்ளது. பிரபல திரைப்பட பின்னணி பாடகி வாணி ஜெயராம் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது 77. 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய வாணி ஜெயராமின் மறைவு அவரது ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கலைவாணி என்ற இயற்பெயர் கொண்ட வாணி ஜெயராம் வேலூரில் 1945ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி பிறந்தவர். சென்னை ராணிமேரி கல்லூரியில் பட்டப்படிப்பு முடித்து வங்கியில் பணியாற்றிய அவர் இசை மீது கொண்ட ஆர்வத்தால் பாடகியானார். 1971ஆம் ஆண்டு வெளிவந்த குட்டி என்ற இந்தி படத்தில் போலே ரே பப்பிஹரா என்ற பாடலை பாடி திரையுலகில் பின்னணி பாடகியாக அறிமுகமானார் வாணி ஜெயராம்.
இவரது முதல் பாடலே அமோக வரவேற்பை பெற்றது. பின்னர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பெங்காலி என 19க்கும் மேற்பட்ட மொழி திரைப்பட பின்னணி பாடல்களை பாடி பிரபலமானார். தமிழில் அபூர்வ ராகங்கள், முள்ளும் மலரும், புன்னகை மன்னன் உள்ளிட்ட படங்களில் வாணி ஜெயராம் பாடிய பாடல்கள் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தன. யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, என் கல்யாண வைபோகம் உன்னோடுதான், கேள்வியின் நாயகனே, 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகம் என அவர் பாடிய பல பாடல்கள் தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள இசை பிரியர்களின் மனங்களிலும் நீங்கா இடம் பிடித்தன என்பது குறிப்பிடத்தக்கது.
யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, தாழாத பெண்மை வாடுமே வாடுமே.
திரைப்பட பின்னணி பாடகியாக மட்டுமின்றி கர்நாடக இசை பாடகியாகவும் மிளிர்ந்தவர் வாணி ஜெயராம். 19 மொழிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ள வாணி ஜெயராமுக்கு சமீபத்தில் மத்திய அரசால் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த விருதை பெறுவதற்கு முன்னே அவர் காலமானார்.
வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், திங்கள் மேனியை தொட்டு தாலாட்டுது. குளிர் காற்றிலே தளிர் பூங்கொடி கொஞ்சி பேசியே அன்பை பாராட்டுது. என் கண்ணன் துஞ்சத்தான், என் நெஞ்சம் வஞ்சம் தான், கையோடு நான் அள்ளவோ. என் தேவனே, உன் தேவி நான், இவ்வேளையில் உன் தேவை என்னவோ? மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.